சோழன் என்று ஒரு தமிழ்நாட்டை இந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்தார் மனுநீதி சோழன். சோழர் பரம்பரையில் பல்வேறு சோழர்கள்லாம் இருக்கிறார்கள். குலோத்துங்க சோழனிலிருந்து ராஜராஜ சோழனிலிருந்து இப்படி பல சோழர்கள் ஆண்டாலும் கூட மனுநீதி சோழன் என்கிற அரசன் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்தார். அந்த மனுநீதி சோழன் ஒரு காலத்தில் தன்னுடைய அமைச்சரெல்லாம் கூப்பிட்டு பேசினான். ஐயா, என்னை பார்ப்பதற்கு நான் அரசன், நான் எங்கோ உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் மக்கள் என்னை பார்ப்பதற்கு சிரமப்படுகிறார்கள். அந்த மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை என்று எனக்கு தெரிவதே இல்லை. மக்களுக்கு என்ன பிரச்சனை, அவருடைய தேவை என்பதை அறிந்து என்னால் செய்ய முடியவில்லை, அதற்கு ஏதாவது வழிகாணுங்கள் என்று தன்னுடைய அமைச்சரை கூப்பிட்டு மனுநீதி சோழன் சொன்னானாம். அப்போது அமைச்சரெல்லாம் சேர்ந்து முடிவு செய்தார்களாம், வேறொன்றுமல்ல, நீங்கள் மக்களை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், அதுவே எளிமையாக சந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், பிரச்சனை என்னவோ அவருக்கு தீர்க்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், ஒன்று செய்யலாம், அரண்மனைக்கு முன்னால் ஒரு மணியை கட்டுவோம், ஒரு ஆராய்ச்சி மணியை கட்டுவோம். அந்த மணியை கட்டிவிட்டால் யாருக்காவது பிரச்சனை என்று சொன்னால் அந்த மணியை அடித்தோம் என்று சொன்னால் பிரச்சனைக்குரிய வந்திருக்கிறார் என்று அறிந்து கொண்டு அமைச்சராக இருக்கிற நீங்கள், அரசராக இருக்கிற நீங்கள், இந்த மனுநீதி சோழன் என்கிற அரசன் வெளியிலே போய் இந்த மனு எடுத்த இடத்தை மணி எடுத்த பார்த்து என்ன உங்களுக்கு பிரச்சனை என்று கேட்டு அந்த மனுக்கள் மீது அது பிரச்சனையை தீர்த்தார் என்பதுதான் மனுநீதி சோழனுடைய அந்த காலத்தில் அவர் மேற்கொண்டது. ஆக தன்னுடைய அரண்மனையிலே கட்டி ஒரு மனுவை கட்டி மக்களுடைய பிரச்சனையை தீர்த்தவர் மனுநீதி சோழன் என்று சொன்னால் அந்த மனுநீதி சோழனை விஞ்சுகிற அளவுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு அவரே நேரடி மக்களை வந்து பார்த்து மனுக்களை பெற்று உங்களுடைய பிரச்சனை தீர்க்கிறேன் என்று சொன்னால் இதை விட வேற எந்த நாட்டில் நடக்க முடியும் நான் யோசித்து கூட பார்க்கவில்லை.